ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தமிழ் சுருக்கெழுத்தில் உள்ள வேர்ட்ஸ் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இலக்கம் உள்ள, அதாவது ஈ போட்டுக்கோங்க. அப்புடல்லு உள்ள, அதாவது துருதி லைனில் போட்டுக்கோங்க. சந்தா தொகையை எஸ் சர்க்ளஸ் என்னு திஹெச் தாக்குக்கி இஏ தொகையை அப்படின்னு இருக்கு, அதுக்கு போட்டுக்கோங்க. மாதந்தூரம் எம் தாக்குக்கி சர்க்ளஸ். கிடைக்க பெறவில்லை, கிடைக்க வந்து ஆன் the லைனில் எழுதிட்டு பெரு போட்டு அப்புடல்ல ஐ. கேட்பு காசோலை கேபி சர்க்ளஸு ஐ கேட்பு காசோலை. அனுப்ப கேட்டுக்கொள்கிறேன் அ என்னு பி அனுப்ப கேட்டுக்கொள்கிறேன் கெல்லு என் குக்கு போட்டுக்கோங்க. புதுப்பிப்பதில் பி தாக்குக்கி அப்புறம் வந்து தில் தெல் தெல் அப்படின்னு போடுவோமா தெர் அது மாதிரி போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Pavishana vlogs subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.